முன் செல்லடா, முன்னே செல்லடா, தைரியமே துணை.
கட்சியின் தேர்தல் அறிக்கை டெல்லியில் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் உள்ள முக்கிய அம்சங்களை பார்ப்போம். முதலில், நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் வெளியிடப்பட்டிருக்கிறது. அடுத்து மிகவும் முக்கியமாக நீட் கியூட் தேர்வுகளை மாநில அரசுகள் விருப்பத்திற்கு ஏற்ப நடத்தி கொள்ளலாம், நீட் தேர்வு மறுபரிசீலனை ரத்து செய்யப்படும் என்ற உறுதிமொழியையும் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்றொரு மிக முக்கியமான தேர்தல் வாக்குறுதியாக கல்வி கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை மாணவர்கள் பெற்ற கல்வி கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் என்று காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நான்காவது மிகவும் முக்கியமாக பொருளாதாரத்தில் நலிவடைந்த அனைத்து சாதியினருக்கும் பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்ற உறுதிமொழி வழங்கப்பட்டிருக்கிறது. ஐந்தாவதாக ஏழைகளுக்கான மருத்துவ காப்பீடு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயாக அதிகரிக்கப்படும் என்று தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆறாவது வாக்குறுதியாக சிறுபான்மை மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை மீண்டும் கொண்டு வரப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில். ஏழாவது வாக்குறுதியாக மாநில அரசுகளுடன் கலந்து ஆலோசித்த பிறகே புதிய தேசிய கல்விக் கொள்கை அமல்படுத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எட்டாவதாக மத்திய அரசு பணிகளில் முப்பது லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்ற உறுதிமொழி வழங்கப்பட்டிருக்கிறது காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில். புதுச்சேரிக்கு முழு மாநில அந்தஸ்து வழங்கப்படும் என்ற வாக்குறுதி வழங்கப்பட்டிருக்கிறது. பத்தாவது வாக்குறுதியாக நூறு நாள் வேலை திட்டத்தில் தினக்கூலி நானூறு ரூபாயாக உயர்த்தப்படும் என்று புதிய அறிவிப்பை தேர்தல் அறிக்கையில் காங்கிரஸ் கட்சி வெளியிட்டிருக்கிறது. பதினோராவது வாக்குறுதியாக ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை நாடு முழுவதும் கல்வி மாணவர்களுக்கு இலவசமாக வழங்கப்படும் என்று காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளிக்கப்பட்டிருக்கிறது. ரயில் பயணங்களில் முதியோர்களுக்கான கட்டண சலுகை மீண்டும் வழங்கப்படும் என்ற வாக்குறுதி வழங்கப்பட்டிருக்கிறது. கொரோனா காலத்தில் முதியோர்களுக்கான கட்டண சலுகை பறிக்கப்பட்டது, மீண்டும் வழங்கப்படவில்லை. மற்றொரு மிக முக்கியமான வாக்குறுதியாக பாரதிய ஜனதா கட்சி அரசில் கொண்டு வரப்பட்ட ஜிஎஸ்டி சட்டத்தை ரத்து செய்வோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதற்கு பதிலாக புதிய திருத்தங்களுடன் ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ இயற்றப்படும் என்று காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மகாலட்சுமி திட்டத்தின் கீழ் ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்ற வாக்குறுதி தேர்தல் அறிக்கையில் வழங்கப்பட்டிருக்கிறது. பெண்களின் நலனுக்காக இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. மாநில அரசுகளுக்கான நிதி பகிர்வை வழங்க புதிய கொள்கை வகுக்கப்படும் என்று பதினைந்தாவது வாக்குறுதியாக காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. பதினாறாவது வாக்குறுதியாக அண்டை நாடுகளால் மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படுவதை தடுக்க புதிய சட்ட திட்டங்கள், விதிமுறைகள், வழிமுறைகள் வகுக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. தமிழக மீனவர்கள் தாக்கப்படுவதை தடுப்பதற்காக இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. பதினேழாவது வாக்குறுதியாக பாரதிய ஜனதா அரசு கொண்டு வந்த மக்கள் விரோத சட்டங்கள், உபா உள்ளிட்ட பல்வேறு சட்டங்கள் மறு ஆய்வு செய்யப்படும் என்ற அறிவிப்பை காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதியாக வழங்கப்பட்டிருக்கிறது. பதினெட்டாவது வாக்குறுதியாக விளையாட்டில் சிறந்து விளங்கும் இருபத்தி ஓரு வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களுக்கு மாதந்தோறும் அவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படும் என்ற வாக்குறுதியை காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை நடைமுறைப்படுத்தப்படாது, பழைய நடைமுறையே தொடரும் என்றும் நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்துக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற நடைமுறையை கொண்டு வர மாட்டோம் என்ற உறுதிமொழியை காங்கிரஸ் கட்சி அளித்திருக்கிறது. இருபதாவது வாக்குறுதியாக அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் கான்ட்ராக்ட் லேபர் சிஸ்டம் ஒப்பந்த பணிமுறை நீக்கப்படும் என்ற அறிவிப்பையும் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமான வாக்குறுதியாக அங்கன்வாடி ஊழியர்களின் எண்ணிக்கை இரட்டிப்பாக்கப்படும் என்று இருபத்தி ஓராவது வாக்குறுதியாக இந்த தேர்தல் அறிக்கையில் காங்கிரஸ் கட்சி நாட்டு மக்களுக்கு வழங்கி இருக்கிறது. மனித கழிவுகளை மனிதரே அள்ளும் கொடூர நடைமுறை ஒழிக்கப்படும் என்று உறுதி உறுதிமொழி வழங்கப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் இருபத்தி இரண்டாவது வாக்குறுதியாக நாடு முழுவதும் நவீனமயமாக்கப்பட்ட கழிவறைகள் பயன்படுத்தப்படும் என்ற வாக்குறுதியை காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த இருபத்தி இரண்டு தேர்தல் அறிக்கையில் மனித கழிவுகளை மனிதனே அகற்றும் முறை முழுமையாக அகற்றப்படும் என்ற வாக்குறுதியையும் காங்கிரஸ் கட்சி வெளியிட்டுள்ள அந்த தேர்தல் அறிக்கையில் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தல் அறிக்கை வெளியீட்டு விழா நிகழ்ச்சியை பொறுத்தவரை தற்போது அங்கு ராகுல் காந்தி, சோனியா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் அந்த கட்சியின் கே சி வேணுகோபால் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். இருபத்தி மூன்றாவது வாக்குறுதியாக மாணவர்கள், தாழ்த்தப்பட்ட பட்டியலின மாணவர்கள் சந்திக்கும் அந்த பிரச்சனைகளை களைவதற்காக ஆந்திர மாநிலம் ஹைதராபாத்தில் பல்கலைக்கழகத்தில் உயிரிழந்த ரோஹித் வெமுலா பெயரில் சட்டம் இயற்றப்படும் என்ற உறுதிமொழி அளிக்கப்பட்டிருக்கிறது. ரோஹித் வெமுலா சட்டம் பட்டியலின மற்றும் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு பல்கலைக்கழகங்களில் ஒடுக்குமுறையை களைவதற்கு புதிய சட்டம் இயற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தனியார் கல்வி நிறுவனங்களில் எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்காக தனி சட்டம் இயற்றப்படும் என்ற உறுதிமொழியையும் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிவிப்பில் வெளியாகி இருக்கிறது. இருபத்தி ஐந்தாவது வாக்குறுதியாக அரசு தேர்வுகளுக்கு விண்ணப்ப கட்டணம் ரத்து செய்யப்படும், அனைத்து அரசு தேர்வுகளுக்கும் இலவசமாக விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்படும் என்ற வாக்குறுதியை காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டிருக்கிறார்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை நாடு முழுவதும் எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் இருபத்தி ஆறாவதாக வாக்குறுதியாக முதியோர், விதவை பெண்கள், மாற்றுத்திறனாளிகளின் ஓய்வூதியமானது ஆயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும் நாடு முழுவதும் என்ற உறுதிமொழியை காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிவிப்பு அறிவித்திருக்கிறது. இருபத்தி ஏழாவது வாக்குறுதியாக டிப்ளமோ பட்டயம் முடித்த இளைஞர்களுக்கு பொதுத்துறையில் தொழில் பயிற்சி வழங்கப்படும் என்ற உறுதிமொழி வழங்கப்பட்டிருக்கிறது. டிப்ளமோ படித்து முடித்த இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு தொழிற்பயிற்சி வழங்கப்படும். அனைத்து மாவட்டங்களிலும் தலா ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் அரசு தலைமை மருத்துவமனை நாடு முழுவதும் அமைக்கப்படும் என்ற உறுதிமொழியை காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை நாட்டு மக்களுக்கு வழங்கி இருக்கிறது. எம்எல்ஏ, எம்பி கட்சிகளை கட்சி கட்சி தாவினால் உடனடியாக பதவி இழக்கும் வகையில் கட்சி தாவல் தடை சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரப்படும் என்ற அறிவிப்பும் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் வெளியாகி இருக்கிறது. முப்படைகளுக்கும் ஆள் சேர்க்கும் அக்னிபாத் திட்டம் ரத்து செய்யப்படும் என்ற உறுதிமொழி வழங்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு விமர்சனங்களுக்குள்ளான ராணுவ ஆள் சேர்ப்பு திட்டமான அக்னிபாத் திட்டம், ஷார்ட் சர்வீஸ் திட்டம் ரத்து செய்யப்படும் என்ற அறிவிப்பை காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. சர்ச்சைக்குள்ளான பல்வேறு திட்டங்கள், நீட் தேர்வு மறுபரிசீலனை, ரோஹித் வெமுலா சட்டம், ஜிஎஸ்டி ரத்து, அக்னிபாத் திட்டம் ரத்து என்று பாரதிய ஜனதா கட்சியின் பத்தாண்டு கால ஆட்சியில் பல்வேறு விமர்சனங்களுக்குள்ளான சட்டங்கள், திட்டங்கள் அனைத்தும் ரத்து செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. முப்பத்தி ஓராவது வாக்குறுதியாக வேளாண் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையான எம் எஸ் பி நிர்ணயித்து புதிய சட்டம் இயற்றப்படும் என்ற வாக்குறுதி வழங்கப்பட்டிருக்கிறது. டெல்லி நோக்கி டெல்லி சலோ விவசாயிகள் போராட்டம் நடைபெற்று அவர்களுக்கான வாக்குறுதி வழங்கப்படாத சூழ்நிலையில் எம் எஸ் பி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அனைத்து கடலோர பகுதிகளிலும் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு குடிநீர் பஞ்சம் தவிர்க்கப்படும் என்ற வாக்குறுதியும் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் வெளியிடப்பட்டிருக்கிறது. கடலோர மாவட்டங்கள் அனைத்திலும் கடல் நீரை கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும், தேர்தல் பத்திரம் முறைகேடு, பி எம் கேர்ஸ் திட்டம் முறைகேடு, ராணுவ ஒப்பந்த ஊழல் முறைகேடு ஆகியவை குறித்து விசாரணை நடத்தப்படும் என்ற அறிவிப்பையும் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் வெளியிடப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் பத்திர அறிக்கையில் தற்போது சர்ச்சைக்குள்ளான தேர்தல் பத்திர முறைகேடு, எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்கியதில் முறைகேடு, பி எம் கேர்ஸ் நிதியில் முறைகேடு, ராணுவ ஒப்பந்த ஊழல் குறித்த முறைகேடு தொடர்பாக விசாரணை நடத்தப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. நீதிமன்றங்களில் காலியாக உள்ள பணியிடங்கள் மூன்று ஆண்டுகளுக்குள் நிரப்பப்படும் என்று காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளிக்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் வழக்குகள் தேங்கியுள்ள சூழ்நிலையில் நீதிமன்றங்களில் காலியாக உள்ள பணியிடங்கள் மூன்றே ஆண்டுகளில் நிரப்பப்படும் என்ற வாக்குறுதியை காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை இப்போது நாட்டு மக்களுக்கு வாக்குறுதியாக அளித்திருக்கிறது. முப்பத்தி ஐந்தாவது வாக்குறுதியாக உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக அதிக அளவில் மகளிருக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்ற உறுதிமொழியும் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் வெளியிடப்பட்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக அதிக அளவில் பெண்கள் நியமிக்கப்படுவார்கள், தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்ற உறுதிமொழியை காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் தற்போது வாக்குறுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கையில் நாடு முழுவதும் மக்களிடையே சர்ச்சைக்குள்ளான பல்வேறு திட்டங்களுக்கான மாற்று திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. எதிர்ப்பை சம்பாதித்த பல்வேறு திட்டங்கள் சட்டங்கள் ரத்து செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜிஎஸ்டி ரத்து, நீட் தேர்வு மறுபரிசீலனை, அக்னிபாத் திட்டம் ரத்து உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகளும் நாடு முழுவதும் சர்ச்சைக்குள்ளான பல்வேறு முறைகேடுகள் ஊழல்கள் தொடர்பாக விசாரணை நடத்துவதற்கும் உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்றும் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை தற்போது வெளியிட்டுள்ள இந்த அறிவிப்பின் மூலமாக இப்போது நாட்டு மக்களுக்கு வாக்குறுதிகளாக காங்கிரஸ் கட்சி அறிவித்திருக்கிறது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் கட்ட தேர்தல் நடைபெற உள்ள சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை நாடு முழுவதும் கவனத்தை ஈர்த்துள்ளது. மக்கள் எதிர்பார்க்கும் மற்றும் அவர்கள் அளித்த வாக்குறுதிகள் ஆகியவற்றிற்கு தீர்வு காணும் வகையில் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான வாக்குகள் ஒப்புகை சீட்டுடன் சரிபார்க்கப்படும் என்ற உறுதிமொழியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பல்வேறு விதமான முறைகேடுகள் எழுவதாக தொடர்ந்து புகார்கள் வெளியான சூழ்நிலையில் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான வாக்குகள் ஒப்புகை சீட்டுடன் சரிபார்க்கப்படும் என்றும், பாரதிய ஜனதா கட்சிக்கு மாறியதால் ஊழல் வழக்குகளில் இருந்து விடுபட்டவர்கள் மீதான அந்த வழக்குகள் மீண்டும் விசாரிக்கப்படும் என்றும் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிவிப்பில் வாக்குறுதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாஜகவுக்கு மாறியதால் ஊழல் வழக்கில் இருந்து விடுபட்டவர்கள், விடுவிக்கப்பட்டவர்கள் மீதான வழக்கு விசாரணை மீண்டும் நடைபெறும் என்ற உறுதிமொழி வாக்குறுதி காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் வெளியிடப்பட்டிருக்கிறது.
தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் உள்ள முக்கிய அம்சங்களை பார்த்து வருகிறோம். நாடு முழுவதும் அனைத்து தரப்பு மக்களிடமிருந்து எதிர்பார்க்கப்பட்ட அந்த வாக்குறுதிகள், எதிர்ப்பு எழுந்த பிரச்சனைகள் ஆகியவற்றிற்கு தீர்வு அளிக்கும் வகையில் பல்வேறு அறிவிப்புகள் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் மிகவும் முக்கியமாக தமிழகத்திற்கு நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டது, மறுபரிசீலனை செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி எட்டாவது தேர்தல் வாக்குறுதியாக விவசாய இடுபொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரி ரத்து செய்யப்படும், விவசாய இடு பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரி ரத்து செய்யப்படும் என்ற அறிவிப்பு காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் வழங்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ என்ற திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஊடக சுதந்திரம் காக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அறிவிப்பும் தற்போது முப்பத்தி ஒன்பதாவது வாக்குறுதியாக காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. பத்திரிகை சுதந்திரம் மற்றும் ஊடக சுதந்திரத்தை காப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அறிவிப்பையும் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் வழங்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் சர்ச்சைக்குள்ளான பல்வேறு திட்டங்கள் ரத்து செய்யப்படும். நீட் தேர்வு மறுபரிசீலனை, கியூட் தேர்வு மாநில அதிகாரத்துக்கு உட்பட்டே அது முடிவெடுக்கப்படும். புதிய தேசிய கல்விக் கொள்கை ரத்து செய்யப்படும் என்ற அறிவிப்புகளோடு மீனவர்களுக்கு டீசல் மானியம் வழங்கும் திட்டம் மீண்டும் செயல்படுத்தப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. டீசல் மானியம் மீண்டும் மீனவர்களுக்கு வழங்கப்படும் என்ற அறிவிப்பும் தற்போது காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே முதியோர்களுக்கான ரயில் பட்டண ரயில் கட்டண சலுகை ரத்து செய்யப்பட்டுள்ள சூழ்நிலையில் அவர்களுக்கு மீண்டும் அந்த முதியோர் ரயில் பயண கட்டண சலுகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியான சூழ்நிலையில் இப்போது ரத்து செய்யப்பட்டிருந்த டீசல் மானியம் மீனவர்களுக்கு மீண்டும் வழங்கப்படும் என்ற உறுதிமொழி காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் தற்போது வெளியிடப்பட்டு.
முன் செல்லடா, முன் செல்லடா.